தூத்துக்குடியில் தி கோட் திரைப்படத்தை காண நரிக்குறவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச டிக்கெட் வழங்கி விஜய் ரசிகர்கள் திரையரங்கிற்கு அழைத்துச் சென்றனர். தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா நரிக்குறவர் மக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தி கோட் படத்தின் இலவச டிக்கெட்டை வழங்கினார். அனைவரும் திரைப்படத்தை உற்சாகமாக கண்டுகளித்தனர். நடிகர் விஜயின் தி கோட் திரைப்படம் இன்று வெளியாகியுள்ள நிலையில் புதுக்கோட்டையில் திரையரங்கு வாயில் முன்பாக அவரது படத்திற்கு சூடம் காட்டி திருஷ்டி பூசணிக்காய் உடைத்து ரசிகர்கள் கொண்டாடினர். ஆட்டம் பாட்டம் என்று விஜய் ரசிகர்கள் அதகலப்படுத்திவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.